அனைவருக்கும் வணக்கம். இந்தியா சுதந்திரம் அடைந்தபின் மொழி வாரியாக மாநிலங்களை பிரிக்கும் போது Chennai வேண்டுமா Tirupati வேண்டுமா என்று Tamilnadu டிடம் மத்திய அரசு கேட்டது. அப்போதைய நீதி கட்சியினரும் மற்றும் பலரும் Chennai யை கேட்டு பெற்றார்கள். Tirupati ஆந்திரா வசமானது. ஒருவேளை Tirupati யை கேட்டு வாங்கியிருந்தால் திராவிட ஆட்சியில் என்னவெல்லாம் நடந்திருக்கும்? கீழ் Tirupati பஸ் ஸ்டாண்ட் அண்ணா நகர் பேருந்து நிலையம், மேல் Tirupati பஸ் ஸ்டாண்ட் தந்தை பெரியார் பேருந்து நிலையம், Tirupati க்கு வெளியே நானூறு கோடியில் kalaignar நூற்றாண்டு பேருந்து முனையம் என இருந்திருக்கும். Tirupati ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் கோபுர வாசல் நிரந்தரமாக அடைக்கப்பட்டு கோவில் மதில் சுவர்களை நாலு இடங்களில் உடைத்து பக்தர்கள் போக வழி செய்கிறோம் என கோவிலை ஒரு வழி செய்திருப்பார்கள். மீதி இருக்கும் சுவர்களில் சின்னவர் udhayanidhi அழைக்கிறார், வெல்லும் ஜனநாயகம் திருமா அழைக்கிறார்னு நீளமான சுவர் விளம்பரங்கள் எழுதப்பட்டிருக்கும். முழு இரவு ஜெப கூட்டங்கள் குறித்த போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கும். திருக்கோவிலுக்கு சொந்தமான நிலங்கள், கடைகள், அன்னதான கூடங்கள் மாற்று மதத்தினருக்கு கான்ட்ராக்ட் விடப்பட்டிருக்கும். பெருமாள் கோவிலுக்கு முன்னாடி பிச்சைக்காரன் போன்று EV ramasamy சிலையை வைத்திருப்பார்கள். ராஜாஜியை ராசாசி ஆக்கிய மாதிரி Balaji பாலாசி என பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருப்பார். கண்டிப்பாக மேல் Tirupati யில் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சமத்துவம் என்ற பெயரில் குடியேறியிருப்பார்கள். இந்நேரம் பத்து மசூதிகள், ஐந்து சர்ச்சுகள் வந்திருக்கும். பக்தர்களின் கோவிந்தா கோவிந்தா கோஷத்தை ஸ்பீக்கர்களில் ஒலிக்கும் அல்லாஹு அக்பர், மணி ஒன்பது, இயேசு உங்களை ரட்சிப்பாராக என்ற கூச்சல்கள் அமுக்கியிருக்கும். முக்கியமாக திருமலையில் பக்தர்களின் வசதிக்காக இந்நேரம் பத்து கசாப்பு கடைகள், முப்பது பிரியாணி ஹோட்டல்கள் வந்திருக்கும். ஐந்து டாஸ்மாக் மதுபான கடைகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்திருக்கும். தப்பித்தது Tirupati. இன்னொரு தகவல், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இரண்டு கோடியே ஐம்பத்தி இரண்டு லட்சம் பக்தர்கள் இங்கு சுவாமி தரிசனம் செய்துள்ளனர். இதன் மூலம் வந்த உண்டியல் வருமானம் மட்டுமே ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய். நன்றி.